ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நூற்றி இருபத்தி ஐந்தாவது நாமாவளியாக ஓம் ஓஜஸ்வினே நமாஹ. முருகப்பெருமான சத்ருவை தாங்கக்கூடிய பலமுள்ளவராக, அதாவது எல்லா விதமான சக்தி வலிமை வாய்ந்தவராக முருகப்பெருமான இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓஜஸ் அப்படின்னாலே வலிமையை குறிக்கக்கூடியது. இறைவனுடைய பராக்கிரமத்தை வர்ணிக்க முடியாது. நமக்கு சொல்லணும் அப்படின்னா உடல் வலிமையை குறிக்கும், இரத்தம் முதலிய தாதுக்களுடைய சக்தி வீரியம், அதாவது மக்களை உண்டாக்கக்கூடிய சக்தியாக இருக்கு இல்லையா, அதுக்கு காந்தி ஒளி, இதுக்கெல்லாம் ஓஜஸ்னு பேர். அப்படி பிரகாசம் வலிமை, இதுக்கெல்லாம் ஓஜஸ்னு பேர். அப்படி முருகப்பெருமானுடைய பிரபாவத்தை வேதங்கள் ஆகமங்கள் இதெல்லாம் அவ்வளோ அழகாக புகழுது. அப்படி அந்த சூரபத்மனே புகழ்ந்தானாம். எப்போ அப்படின்னா முருகப்பெருமானை ஒரு பாலகனாக நினச்சி பல்லு முளைக்காத பாலகனாச்சே அப்படின்ற ஒரு அலட்சியத்தோடு இருந்தான். அப்பேற்பட்ட அந்த சுந்தர முகத்தோடு முருகப்பெருமானை பார்த்து அந்த பார்க்கறதுக்கு தவம் பண்ணியிருக்கான். அப்பேற்பட்ட பாக்கியம் அவன் பண்ண தவம். முருகப்பெருமான் நேரில் நிற்கிறார், பார்க்குறான். அப்போ சிறுவன் தானேன்னு சொல்லும்பொழுது சுவாமி பிரம்மாண்டமான விஸ்வரூப தரிசனத்தை கொடுக்குறார். அப்போ அது விஸ்வரூப தரிசனத்தையும் அந்த ஞானக்கண்ணை கொடுத்து பார்க்க வைக்கிறார். பார்த்த உடனே இவன் ஆண்ட ஆயிரத்தெட்டு அண்டமும் அவருடைய கணுக்காலில் அந்த நகை பிரகாசத்தில் ஒளிமழுங்கி போச்சான் ஆயிரத்தெட்டு அண்டமும். அப்பேற்பட்ட பிரம்மாண்டமாக நின்னாராம். அதை பார்த்துட்டு சூரபத்மன் அந்த முருகனுடைய அழகையும் அவருடைய புகழையும் அப்படி வர்ணிக்கிறான். சத்ருவாக்கிய பிரமாணம்னே சொல்லுவாள். எதிரி தான் அந்த அவளுடைய நிலையை முழுமையாக கணிச்சு வச்சுருப்பானாம். கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி யாருக்கு தெரியும் அப்படின்னா சகுனி தான் பார்த்துட்டே இருப்பான், அடுத்தது என்ன பண்ணுவார் அப்படின்றத யோசிச்சுட்டே இருப்பான். அது மாதிரி எதிரியினுடைய வாக்கிலிருந்து உயர்வான சொல் வந்தால் சத்ருவாக்கிய பிரமாணம்னே சொல்லுவாள். அது மாதிரி முருகனை பார்த்து சொல்கிறாரு, கோலமா மஞ்சை தண்ணீர் குலவிய குமரன் தன்னை பாலனென்றிருந்தேன் அந்நாட்பரிசிவை உணர்த்திலேன் யான் மாலையன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ அப்படின்னு கந்த புராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார் அழகாக வர்ணிப்பார், சூரபத்மன் எப்படியெல்லாம் முருகனை வர்ணிச்சார் அப்படின்னு. அப்படி முருகனுடைய அந்த வலிமை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு அசுர சக்தியும் அப்படி அவ்வளோ அழகாக விளையாடி யுத்தம் பண்ணாராம். அப்போ தேவர்கள் வீரபாகு தேவர்னா கேட்பாளாம், ஏன் இவ்வளோ நேரம் யுத்தம் பண்ணி அவனை சம்ஹாரம் பண்ணணுமா, நீங்கள் வேலாயுதத்தை விட்டாலே போருமே அப்படின்னு. அப்போ அந்த சிவனுடைய வரத்தை வாங்கிட்டு அவள் எப்படியெல்லாம் இருக்கா அப்படின்றத நீங்கள்லாம் பார்க்கணுன்றதுக்காக தான் அவள் கூட சில நேரம் விளையாடணுன்றாராம். யுத்தம்ன்றது கிடையாது, விளையாடினாராம். அவள் பார்க்கும்போது இவர் சிறுவன்ற மாதிரி தோணுது, ஆனால் அவருக்கு எல்லா உயிருமே அவருக்குள்ளே அடங்கிடுது. அது மாதிரி இந்த ஓஜஸ்ன்ற நாமத்தால் முருகனை எப்படி வர்ணிக்கிறது அப்படின்னா, வீரியம் உள்ளவராக, வலிமை மிக்கவராக, அந்த எதிரிகளை எல்லாம் தாங்கக்கூடிய பலமுள்ளவராக இந்த நாமாவளி முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. ஓம் ஓஜஸ்வினே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.